السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. ஏழு வானங்களையும் பூமியை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சத்திய சகாபாக்கள் மீதும் தாபியன்கள் மீதும் தபோ தாபியன்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியமிக்க எல்லா வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவழி சகோதர சகோதரிகளே, நாம் இன்று அறிந்து கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே நாம் போன வெள்ளிக்கிழமை அல்ஹம்து சூரா பற்றி பேசினோம். அடுத்து பேசும் பொழுது அந்த தொழுகை பற்றி நாம் அறிந்து கொண்டோம். போன வெள்ளிக்கிழமை தொழுகை என்றால் என்ன, அதோடைய சாராம்சம் என்ன, அதுல துவா ஓதக்கூடிய என்ன விளக்கம், நாம் விளக்கம் அறியாமல் ஓதுகின்றோமா அல்ல விளங்கி ஓதுகிறோமா என்று பற்றி அறிந்து கொண்டோம். அதுக்கு இரண்டாவது அத்தியாயமாக இருக்கக்கூடிய அல் பகரால சொல்லக்கூடிய முதல் அல்ல ஆரம்பத்திலே சொல்கிறான் இரண்டாவது வசனத்திலே, இது வேதம், இதுல எந்த சந்தேகமும் இல்லை, இறையச்சம் உடையவருக்கு, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவருக்கு இது நேர் வழிகாட்டும். எவ்வளவு அழகான வார்த்தை இது. இதை நாம் படிக்கின்றோம், அவையில் அரபியில் ஓதுகின்றோம். இதனுடைய விளக்கும் தன்மை என்ன, இதனுடைய வெயிட் என்ன என்று நாம் வசனத்தை ஒன்றொன்றாக திரட்டி ஆய்வு செய்து சிந்தித்து அதன்படி செயல்படுத்துகின்றோமா என்றால், ஏதோ ஒரு அரபு மொழியில் வாசிப்பதற்காக வேண்டி ஒதுக்கு ஒதுக்கும் போது ஒதுக்கி வைத்திருக்கின்றோம். எதை அரபு மொழியிலே திருமறை குர்ஆனை எந்த வசனத்தை வாசித்தாலும் பிராக்டிக்கல் நடைமுறைப்படுத்துகிறேன் என்று அல்லாஹ் கேட்பான். படிச்சு ஓடு மூடி மூடி உள்ள வைக்கிறதுக்கு அல்ல, நடைமுறைப்படுத்தினாயா? நான் சொன்னேன் கேட்டாய். நான் சொன்னா ஐயாக்க நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக் வதவாஸவ் பிஸ் சப்ர். இப்ப அல்லாஹ் அதே அப்படியே கொண்டு முன்னால போகும். இது வேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை, இது இறையச்சருடைய மட்டும் நேர்வழி காட்டும். இப்போ உலகத்தை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது காலத்தின் சத்தியமாக, மனிதர்கள் எச்சரிக்கிறான். எப்படி? காலத்தின் சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான். இந்த வசனத்தை பாருங்க, எப்படி நஷ்டத்தில் இருக்கான், யாரை தவிர அப்படி அதே விடை கொடுக்கிறான். கேள்வி கேட்டு விடை சொல்லும்போது ஈமான் கொண்டு, ஈமான் ஹக்கோடு, உல தூய்மையோடு வாழ்ந்த ஈமானோடு வாழக்கூடிய மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ அல்லாஹ் சொல்லக்கூடிய வாசகத்தை வல்ல அஸ்ரு இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், உள்ள ஈமானோடு தூய்மையோடு ஒருத்தருக்கு சபூருடன் பொறுமையாக உண்மையோடு ஒருத்தருக்கு ஒருத்தர் உபதேசம் செய்து கொள்வார்கள் அவர்களை தவிர, மைனஸ் பண்றான் பாருங்க, இவர்களை தவிரங்கிறான். அப்ப அங்க போனீங்கன்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? இது வேதம், இதுல எந்த சந்தேகமும் இல்லை, இது இறையச்சம் உடையவருக்கு நம்பிக்கையாளருக்கு மட்டும்தான் நேர் வழி காட்டும். இது ரெண்டுக்கு என்ன? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தொள்ளாயிரம் கோடி மனிதர்கள் இன்று வாழ்றார்கள். இன்றைக்கு உலகத்தை கணக்கீடு எடுத்தீங்கன்னா தொள்ளாயிரம் கோடி. இன்னைக்கு நம்மளுடைய இந்தியாவில மட்டும் எத்தனை கோடி? நூத்தி நாற்பத்தி நாலு கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுல செலக்ட் பண்ண எப்படி பண்ணுவீங்க மூமின்களை, இறையச்சவாதிகளை, அல்லாஹ் மீது அச்சம் கொண்டவர்களை, நம்பிக்கையாளரை? எப்படி ஒரு அப்படி வடிகட்டினா கூட கொஞ்சம் தான் தேர்வும். காரணம் என்ன? குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லி தருகிறது, நடைமுறையில் மாற்றம், பல கருத்துக்கு வேறுபாடு, ஒவ்வொருத்தரும் ஒரு நிலைப்பாடு. அல்லாஹ் இது வேதம் எத்தனையோ வந்துச்சு, ஜபூர் வேதம், இஞ்சில், இதெல்லாம் நம்ம படிக்கிறோம், படிச்சிருக்குமான்னு தெரியாது. அது மொத்தத்தில் கொண்டு ஒரே விஷயமாக கொண்டு வந்து திருமுறை குர்ஆன் நம்ம சொல்வது இது ஹக்கு, இது மாற்ற முடியுதா? எத்தனையோ மொழிகள் இருக்கு சகோதரர், இங்கிலீஷ், பிரான்ஸ் மொழியில, இது உருதுல, ஹிந்தியில, எல்லாத்துலயும் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காங்க. ஒன்னாச்சும் மாற்ற முடியுமா? ஏதோ ஒரு வார்த்தைகள் மாறும். தமிழ்ல இப்ப உட்காரு, இருங்கள், அமருங்கள், இதை வேண்டா மாத்திக்கலாம். வேற எழுத்து ஏதாவது மாற்றம் உண்டாக முடியுமானா இன்னைய வரைக்கும் முடியல. அப்ப மற்ற வேதங்களை பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி எழுதுனால அதுல சந்தேகத்தோடு வாழ்கிறார். இன்று வரைக்கும் கிறிஸ்துவர்கள் சந்தேகத்தில் தான் இருக்கிறார். இது இப்படி இருக்குமோ, இது இப்படி இருக்குமோன்னு சொல்லி சந்தேகத்திலே இருப்பதனால் திருமுறை குரானை திரட்டி பார்க்கறாங்க, ஒரு இதுவும் இல்லை. எத்தனை குரானை எடுத்து அள்ளி போட்டாலும் ஒரே மீனிங் தான் வருது. எதை சொல்லப்பட்டதோ அந்த வார்த்தைக்கு தவிர எந்த வார்த்தையும் அது இல்லை. இது வேதம் என்றால் வேதம் தான். வேதம் என்றால் அறிந்து கொள்ளுதல். தமிழ்ல சொன்னா அறிவோடு அறிந்து கொள்ளுதல், தெரிந்து கொள்ளுதல். வேதத்தின் அடிப்படை அறிவு, அறிவை கொண்டு சிந்திப்பது, தெரிந்து கொள்வது. அப்ப அறிந்து கொள்ளும் வேதம் அல்லாஹ் சொல்றான், நீங்க அறிஞ்சுக்கங்க, இதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்ப எந்த சந்தேகம் இல்லை என்று சொல்லி திருமறை குர்ஆனை எடுத்து படிச்சு பாருங்க. கடல் பிளந்ததா? அது எப்படி சாத்தியமா? முடிஞ்சு போச்சா?
ரப்பு சொன்னா ஏற்றுக்கொள்ளணும். ஒரு பாலைவனத்துல ஒரு கப்பலை செய்யறாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த கப்பல் தண்ணீர் மிதக்கும் மிதக்கும் என்று சொன்னால் அங்க பார்க்கக்கூடிய மக்களே சொல்றாங்க, என்ன இவர் அறிவு இல்லாம பேசுறாரு, ஒரு புட்பூண்டு முளையாத எந்த இடத்துல போய் கப்பல் செய்யறாரா? அப்ப அல்லாஹ் சொன்னதின் மாதிரி தயாரித்ததுனால அது மழை பொழிந்தது, பூமியிலும் தண்ணி பீறிட்டு வந்தது, வானத்தில் பொழிந்தது, அந்த கப்பல் எரிஞ்சு போனது. எந்த அளவுக்கு உயர்ந்து போனது. இது படிக்கும்போது இது நடந்திருக்குமா? அந்த சந்தேகம் திருமுறை குரானில் பல இடத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஒரு டவுட்டோடு தான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம். ஹக்கு ஒட்டு உடைச்சு விடுறான் ரப்புல் ஆலமீன். இதுல எந்த பிசுறு கூட தட்ட முடியாது. ஆனால் மாற்று மத சகோதரர் சிந்திக்கிறார்கள், இது உண்மை என்று ஆய்வு செய்கிறார்கள், ஆய்வின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்கிறார்கள். நாம் ஓதியதன் அடிப்படையில் ஏற்றுக்கொள்கிறோம். இன்னைக்கு இரவு தொழுகை என்று ஓதுகிறோம், அது அந்த வசனத்தை மட்டும் கேட்டுக்கிட்டே ரசிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறோம். நம் தொழுகை பற்றி போன வாரம் சொன்னது போல் ருக்குல என்ன செய்ய வேண்டும், சஜு சுஜூதுல என்ன சொல்ல வேண்டும், அத்தியாயத்தில் என்ன ஓதும், அது விளக்கும் தன்மை என்ன, அப்படி விளங்கிச்சுன்னா அது நிற்கும் போது ஒரு சுகாதாரம், ஒரு இன்பம், இறைவன் மீது ஒரு பக்தி, ஒரு இறையச்சம் ஏற்படும். அதன் அடிப்படையில் நாம் செய்கின்றோமா சகோதரர்? அப்ப இது வேதம், இதுல எந்த சந்தேகமும் இல்லை என்றால் முதல் தரம் யாருக்கு வரும்? முதல் அதை இடம் பிடிப்பவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொல்லுகிறார்கள், என் காலம் சஹாபாக்கள், தாபின்கள், தபோ தாபின், பின்னர் வரக்கூடிய இமாம்கள் காலத்தில் குழப்பம் ஏற்படும். வந்துச்சா இல்லையா? எத்தனை குழப்பங்கள், எத்தனை வடிவம். ஒருவர் சொல்லுகிறோம் கை இப்படி கட்டு, ஒருவர் சொல்கிறோம் இல்ல இப்படி கட்டணும், ஒருத்தர் சொல்றோம் இல்ல இப்படிதான் கட்டணும். வந்துருச்சா? ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே விஷயத்தை சொன்னார்கள், என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அது இறை உத்தரவு இல்லாமல் சொல்ல மாட்டார்கள். அது இது வேதம் அல்லாஹ் சொல்லி நிர்ணயம் பண்ணி இதனுடைய தனிப்பட்ட சிறப்போடு விளக்கி வாழ்ந்து காட்டியவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது எப்படி வாழ வேண்டும்? அல்லாஹ் தொழுகை பற்றி தொண்ணூத்தி ஒன்பது இடத்துக்கு மேல் பேசுறான். ஆனா அந்த தொழுகை பற்றி பேசும் பொழுது தொழுகை மட்டும்தான் வரும். ருக்கு செய்தவர்கள் நீங்கள் ருக்கு செய்யுங்கள், நீங்க சேர்ந்து செய்யுங்கள் என்று வரும். அது எப்படி ருக்கு செய்யறது என்றதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி தரார்கள். வேதத்தில் சொல்லிக் கொடுத்ததை நபிகள் நாயகம் சொல்வதும் தன்னுடைய சிறப்பின் விளக்கத்தின் அடிப்படையில் சொல்கிறார்கள். அப்ப அவர்கள் சொல்கிறார்கள், என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுது கொள்ளுங்கள். இறைவனுடைய அடிப்படை கொள்கையின் அடிப்படையிலே அவங்க சொல்லித்தராங்க விஷயத்தை. இன்றைக்கு அல்லாஹ்வுடைய வேதம் ஒன்று ஏற்றுக்கொண்டோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரு தூதர் இறுதி நபி ஏற்றுக்கொண்டோம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அப்ப ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த மாதிரி தொழுவ கண்டோம் என்று சொன்னால் இன்றைக்கு எத்தனை பிளவுகள் சகோதரர் பார்க்கிறோமா இல்லையா? இன்றைக்கு ஒருத்தருக்கு சலாத்தை சொல்லி சலாம் சொல்வது கூட அது சாந்தி சமாதானம். மனிதன் என்பவன் ஒரு நோய் உற்றவன் போல், நோய் உள்ளவன் போல் அல்லாஹ் தான் சொல்கிறான். உள்ளத்துல நோய் இருக்குது.
அந்த நோயை அகற்ற வேண்டும்னா சாந்தி வேணும், சமாதானம் வேண்டும். இது அழகான முறையில யாரை கண்டாலும், நம்முடைய மக்களை கண்டால் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக, இது போல் உங்கள் மீதும் உண்டாவதாக. ஏன் மனிதன் வந்து ஒரு சைக்காலஜிக்கலா சைக்கோ மாதிரி யோசிச்சுட்டே இருப்பான். அவன் குடும்பத்தில, மனை மக்களிடத்துல, பிள்ளைகளிடத்துல, தொழில, எங்கு பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. இவனுக்கு ஒன்றே தேவை, சமாதானம் தான், சாந்தி தேவை, மன அமைதி தேவை. அதை இயற்கையாக எப்படி சொல்லித்தரான் பார்த்தீங்களா? இப்ப நீங்க அதிசய அதிசயம் எடுத்து பார்க்கணும்னால், ஆதம் நபி அவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹ் படைத்த மாத்திரத்தில் அவன் சொல்கிறான் இல்லையா, தன் கல்லா களிமண்ணால் படைத்தோம், தன் கையால் படைத்தோம், தன் சாயல் படைத்தோம் சொல்லி சொல்லக்கூடிய லிஸ்ட்ல ஹதீஸும் குர்ஆனும் சேர்ந்து சொல்றேன். அப்ப அவரை முதல் சொல்லக்கூடிய நேரத்துல அவருக்கு மலக்குகள் போய் நீங்க சலாம் சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து சொல்லுங்க. இது போய் சொல்றாங்க, வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் அபிவிருத்தியும் ஏற்படுவதாக. அப்ப இந்த குழப்பத்தை உடனே உடனே தீர்த்து வைக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் சகோதரர்? ஒருவர் தெரிந்தவருக்கு சலாம் செய்கிறோம். வீட்டுக்கு சென்றால் கதவு தட்டி மனைவி வந்தால் கூட அவருக்கு அவங்களும் ஒரு குழப்பத்தோடு இருப்பாங்க. சமையல் பண்ணணும், வீட்டுல வேலை, அந்த வேலை, இந்த வேலை. இது எதுக்கு சொல்லுகிறேன்னு சொன்னா, இந்த வேதம் உண்மையானது, நம்பிக்கையாளர், இறையச்சம் என்று சொல்கிறது. அந்த இறையச்சம் எப்படி கண்டுபிடிப்பீங்க? தன் மனைவிக்கு அன்பு செலுத்தணும், பிள்ளைகளுக்கு அன்பு செலுத்தணும், தன் பிள்ளைகள் நம் மீது அன்பு செலுத்தணும். இந்த அன்பு ஒருவருக்கு ஒருவர் செலுத்திக் கொள்வதிலே இறையச்சம் இருக்கிறது. பிராக்டிக்கல். இதைதான் அல்ல ஒழுங்குபடுத்து, உன்னை ஒழுங்கு செய், நீ உலக நட, உண்மையா நட, ஹக்கா நட, இதுதான் உண்மை உபதேசம். வல்லசன் சொல்லி கொடுத்தோம் இல்லையா, இதுல உபதேசத்தை பற்றி தான் அல்லாஹ் சொல்றான். ஒருத்தருக்கு ஒருத்தர் உபதேசம் செய்து கொள்வது உண்மையை கொண்டு, பொறுமையை கொண்டு. அப்ப நம்ம இதெல்லாம் வேற மாதிரி லெவலில் கொண்டு போயிடும். இது இங்க சொல்லணும், இது இவருக்கு சலாம் சொல்லணும், இது இவருக்கு சொல்லக்கூடாது, இந்த இடத்துல சலாம் கூடாது, இப்படி பிரித்து வைத்து இன்றைக்கு நல்ல படித்த இமாம்கள் இடத்துல சலாம் சொன்னாலும் தலையை குனிஞ்சு இப்படி தலையாட்டக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்க முடிகிறது. இது புரிதல் இல்லையா? புரிதல் இருக்கிறது. தன்னுக்குள் இருக்கக்கூடிய பெருமை மமதை அதை தடுக்கிறது. அப்ப இதையெல்லாம் நாம் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒருவருக்கு ஒருவர் உபதேசம் செய்து கொண்டேதான் இருக்கணும். அதுக்கு தான் அற்புதமான நோன்பு இல்லாத காலத்திலும் வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மாவுடைய உரையில் எத்தனை பல்லாயிரக்கணக்கான இதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கும் உபதேசத்தை. ஒன்றாச்சும் மனசு நிக்குதான் பாருங்க. எத்தனை உபதேசம் கேட்டிருக்கோம். இந்த உபதேசம் உள்ளத்துல நிக்குதானா? நிக்கல. ஏன்? நம்முடைய தெளிவு இல்லாத காரணத்தினால் நம்முடைய மூளை, நம்முடைய சிந்தனை தெளிவற்று போகும். அப்ப அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வேதத்தை பற்றி சொல்லி இதுல உள்ளதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அப்ப முதல் தரம் யாரு? நபிமார்கள். இறை எச்சத்தோடு செயல்பட்டார். காரணம், வகி தொடர்பு உள்ளவர்களாக இருந்தார்கள்.
நமக்கு நாம் வாழக்கூடிய நேரத்தில் வகி தொடர்பு இருந்தது நபிகள் நாயகம் மற்ற நபிமார் அத்தனை பேருக்கும். நமக்கு என்ன தொடர்பு இருக்கு? இத்தனையும் வரலாறு ரீதியாக கையில கொண்டு மொத்தத்தை கொடுத்துட்டாங்க. அவனு கூட கிடைக்கல. எனவே அன்னைக்கு சஹாபாக்கள் வாழும்போது அன்னன்றைய செய்தியை தான் சொல்லிக் கொடுப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது இந்த திருமறை குர்ஆன் அருளப்படும் போது வகி மட்டும் எழுதுங்கள், வேறு எதையும் எழுதி விடாதீர்கள் என்று சொல்லப்பட்டது. பல நாம் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் நபிகள் நாயகம் வாழ்ந்த முறையை எழுதுகிறார்கள். அப்போ வகி செய்தியை மட்டும் வாங்கி உள்வாங்கினவர்கள் எப்படி நடந்தார்கள்? தெளிவாக நடந்தார்கள். மற்ற செய்தி தெரியாது. ஆனா நமக்கு எப்படி அதோடைய விளக்கும் திறனோட என்ன கிடைச்சிருச்சு. இன்னைக்கு ராக்கெட் ஒண்ணு விடுறாங்கன்னா அதுக்கு விளக்கம் சொல்லுது. ஒரு பவரை கொண்டு நீங்க போங்க, பூமியை விட்டு நீங்க போயிட்டு வந்தாங்க, ஒரு லேடி போயிட்டு வந்தாங்க இல்லையா? போறதுல நான் சிந்திக்கணும் சகோதரர், திருமறை குர்ஆனை சிந்திப்பதற்காக. இது வேதத்துல எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சொல்றான் இல்லையா, நீ போலாம் மேல, ஆனா வாழும் இடம் பூமி தான், விளைச்சல் இடம் பூமி தான், தண்ணீர் பூமியில தான் கிடைக்கும். நீங்க என்னதான் போய் நிலையில மிதந்தாலும் என்ன கிடைக்கும்? ரத்த ஓட்டம் குறையுது. இங்க உள்ள ரத்த ஓட்டம் அங்க வருமா? ஒரு சுழற்சிக்கு நம்மளோட மூளைக்கும் காலுக்கும் நரம்புக்கும் மத்தியில அத்தனை நரம்புக்கும் ஒரு சுழற்சிக்கு ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீட்ல போனாதான் ஒரு சுழற்சி. நமக்கு ஏதாவது தெரியுதா? ஏதோ சுழற்சி தெரியுதா சகோதரர்களே? இந்த சுழற்சி இருக்கு, கண்ணுல எத்தனையோ மில்லியன் கணக்குல நரம்புகள் ஓடுது. அது வந்து நமக்கு இப்ப நான் உங்களை பாக்குறேன், என்ன பாக்குறீங்க, அப்படியே மெசேஜ் கொடுக்குது மூளைக்கு. அதுக்கு மெசேஜ் மூளையில அங்க வச்சு எல்லாம் போத்தி வச்சிருக்கான். அது கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோ வெயிட்ல இருக்கு. எத்தனையோ அப்படியே இன்ஸ்டால் பண்ணி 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 நீங்க பேசும்போது தேடி எடுத்து உங்களுக்கு கொடுக்குது. இப்ப நான் பேசுறதுன்னா அது படிச்சது, பேசி பேசுனது, படிச்சது எல்லாத்தையும் இன்ஸ்டால் பண்ணதை எடுத்து தான் பேசுறோம். எந்த தாளும் கையில் இல்லை. காரணம் இன்ஸ்டால் பண்றது, உள் வாங்குறது. அதனால்தான் அல்லாஹ் இடத்தில் பேசும் பொழுது ஆதம் நபி கிட்டே அல் ரப்புல் ஆலமீன் பேசும்போது என்ன சொன்னா, ஆதம் நபி அவரை பார்த்து, நாம் அவருக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுத்தோம், எல்லா செய்தியும் சொல்லி கொடுத்துட்டோம். திருமறை குர்ஆன் தான் பேசுது, இதுல எந்த சந்தேகமும் இல்லை, எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டோம். ஓகே, முடிஞ்சு போச்சு. அந்த கற்றுக் கொடுத்த மனிதன் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு கின்னஸ் சாதனை படிக்கக்கூடிய படிக்கக்கூடிய எத்தனை பேர் ஐநூறு மொழி பேசலாம். ஏன்னா ஐநூறு மொழி உன் தலை மண்டையில எப்படி உட்கார்ந்துருக்காது? எப்படி அது? காரணம், எத்தனை மொழி உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கின்றதோ பேசுகிறார்களோ அத்தனை மொழியும் நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள முடியும். ஏன் அங்கு இன்ஸ்டால் பண்ணிட்டு அல்ல அந்த ஜீன்ஸ்ல வந்து வந்தா நம்ம அனைத்தையும் கற்றுக் கொடுத்தோம், எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்துட்டோம். திருமறை குர்ஆன் தான் பேசுது. இந்த வேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை.
அதான் முதல்ல சொல்லிடுறான். அத்தனையும் சொல்லி கொடுத்துட்டா அத்தனையும் பேசுறான் ஒரு மனுஷன். ரெக்கார்டு இருக்கு, கின்னஸ் சாதனை இருக்கு. எப்படிடா இது? அப்ப ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். திருமறை குர்ஆனை வாசிக்கும் பொழுது டிரான்ஸ்லேஷனை பிரிச்சு பார்த்து இந்த வசனத்துக்கு இதுன்னு சொல்லி உள் வாங்கணும்னு சொன்னா உங்களுக்கு ஓதும் பொழுதே டிரான்ஸ்லேஷன் வந்துகிட்டே இருக்கும். அப்பதான் கண்ணீர் வரும், இருந்து இறக்கம் வரும், அழுகை வரும். இன்னைக்கு அரபு நாட்டுல மக்கால மதீனால ஜும்மாவுடைய குத்பா தொழும் பொழுது அழுகிறார்கள். நமக்கு ஒண்ணும் புரியல, கை கட்டி நிற்போம், அவங்க அழுகுறாங்க. ஏன்? அவங்க தாய்மொழி டிரான்ஸ்லேஷன் புரியுது. ஆனா நம்மளும் தமிழ் அறிஞ்சதுனால அதை டிரான்ஸ்லேஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம என்ன நினைச்சிருக்கோம்னா அரபு மொழி மட்டும் போதும், இது நமக்கு தேவையில்லை போது எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றோம், சாந்தி சமாதானம் உண்டாவதாக. இது விளங்குனா சரி மன அமைதி பெறட்டும், என் பிள்ளை மன அமைதி பெறட்டும், என் தகப்பனா மன அமைதி பெறட்டும் சொல்லுமா இல்லையா? அந்த மாதிரி அல்லாஹ் அத்தனை இன்ஸ்டால் பண்ணதை அவருடைய உடலில் வந்த அத்தனை பேருக்குமே அந்த அத்தனையும் தெரியும். அதனால்தான் இன்னைக்கு எதை கற்றாலும் எதை பார்க்கிறீங்களோ அதை பேச முடியும். இன்னொருத்தர் அதை பார்க்கவில்லை என்றால் அதை பேச முடியாது. ஒரு ஊருக்கு சென்றோம் என்றால் அந்த ஊரை பார்த்தால் நான் சொல்ல முடியும், நான் பார்த்து விட்டேன், அதை உள்வாங்கி விட்டேன், அந்த மொழி எனக்கு தெரியும், பேசுகின்றேன். தெரியாதவர்கிட்ட சொன்னா அதை பார்த்தா தான் தெரியும். இதில் சொல்லிக் கொடுக்க வேண்டும், பயிற்சி எடுக்க வேண்டும். இப்படி உடலை அமைதியாக அழகாக படைத்திருக்கின்ற ரப்புல் ஆலமீனுக்கு எந்த அளவுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோம், இறையச்சத்தோடு நடக்கிறோம். சகோதரர், இந்த வேகத்தை பார்க்க முடிச்சுன்னா நம்ப முடிகிறதா? நீங்க வேணா யூடியூப்ல அடிச்சு பாருங்க, ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீட்ல ரத்தம் அப்படி சுழற்சியில ஒரு சுழற்சிக்கு சகோதர எங்கெங்க ஸ்லோவா போகணுமோ அந்த இடத்துல ஸ்லோவா போகணும், எந்த இடத்துல வேகமா போகணுமோ அந்த இடத்துல பிளட் வேகமா போகணும். சுபஹானல்லாஹ், இதுக்கு எத்தனை முறை சுஜூதிலே கிடந்தாலும் அவனுக்கு கட்டுப்பட்டாலும் அதுக்கு ஈடு இணையே இல்லை. அவங்க பிரம்மாண்டமானவனா பாருங்க. சும்மா சுருக்கமா தொழுகை ஓகே, ஜக்காத் ஓகே, நோம்பு ஓகே, ஹஜ்ஜி அவ்வளவுதான், நம்ம கிளம்புச்சு இப்படியா சொல்றான். அப்ப வேதத்தில் சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்றான், இது வேதம், இதுல எந்த சந்தேகமும் இல்லை, நம்பிக்கை இரையச்சம் சிந்திப்பவர்கள் மட்டும்தான் இது வழிகாட்டும்னா மற்றது பூரா மைனஸ் ஆயிடும். குழப்பத்தோடு எதையெல்லாம் நினைக்கிறோமோ அத்தனை மைனஸ். சின்ன கூட்டம் தான் சொற்கள் நுழையும். மைனஸ் காலத்தின் சத்தியமாக சொன்னா இவர்களை தவிர யார் உண்மையை பொறுமையுடன் ஒருத்தர் வந்து உபதேசம் செய்தவர்களை தவிர நாலு விஷயத்தை தவிர அங்க சொல்லிட்டான் அல்லாஹ். இங்க சொல்றான் நம்பிக்கையாளர் மட்டும். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் நாலாவது தலைமுறையில் இருக்கக்கூடிய இமாமுக்கு மத்தியில் இருக்கும் சோதனையை குழப்பத்தை நான் அஞ்சுகிறேன். நீங்க நடக்குதா இல்லையா? எல்லா வகையிலும் குழப்பம் இருக்கா சகோதரன்? இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா வகையிலும் கை கட்டுவது முதற்கொண்டு, விரல் ஆட்டுவது முதற்கொண்டு, துவா கேட்பது. இப்ப கை கேந்தி நம்ம ஜும்மாவுடைய முறை முடிந்தது, அல்ல தொழுகை முடிந்தது. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா சபீனா மௌலானா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா நபீனா சபீனா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி ஆமீன். எதிராளி கேளுங்க, தெரியாது. உட்கார்ந்த இடத்தில், அமர்ந்த இடத்தில், இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தோம் என்று சொன்னால் நம் உள்ளத்துல எத்தனை கவலைகள். சுப்ஹானல்லாஹ், நோய் விட்டிருப்போம், பிள்ளைகளை நாம் கவனிக்காமல் இருக்கும், அல்லது தகப்பனுக்கு மரியாதை செலுத்தாமல் இருந்திருக்கலாம், படிப்பறிவு குறைந்தலா இருக்கலாம், கடன் வாங்கியிருக்கலாம், வட்டி சுமையா இருக்கலாம். எத்தனையோ ஒரு குழப்பத்தை தான் நம்ம அனைவரும் இருக்கிறோம். இத்தனைக்கு மறந்து திருமறை குர்ஆன் சொல்லி தரக்கூடிய வகையில அல்லாஹ்விடத்துல பிரார்த்திக்கும் பொழுது உள் அச்சத்தோடும் கேட்டு பாருங்களேன். சகோதரே, இது நான் ஒரு சோதனைக்காக நீங்க கேட்கும் பொழுது உள்ளச்சத்துடன் இறைவனிடத்துல கூர்ந்து செய்து பாருங்கள், கூர்ந்து கேட்டு பாருங்கள். அந்த துவா கபூலாகா இல்லையான்னு உங்களுக்கு தெளிவா தெரியும். அவன் இறைவன் ஒருத்தன் இருக்கான், உடல்ல அத்தாட்சி நிறைய இருக்கு, அது பேசிக்கொண்டே போகலாம். அத்தாட்சி அறிந்து கொள்வதற்கு, நம்பிக்கை இழக்காமல் இருப்பதற்கு இது ஒரு சாம்பிள் துவா. மக்கள் நபிமார்கள் அத்தனை பேருக்கும் இந்த துவாவை கொண்டு அத்த எத்தனை பெற்றார்கள். கடலுக்கு மத்தியிலே கடலை பொளந்தது யூசுப் நபி அவர்கள் துவாக்கள். இதை வரலாறு எடுத்து பார்க்கணும். அப்ப அவர்களும் இறையச்சத்தோடு இருந்தார்கள். நாம் சந்தேகத்தோடு இருக்கிறோம். எல்லாத்துலயும் டவுட், எதை எடுத்தாலும் சந்தேகம். அப்ப அல்லாஹ் சொல்லிட்டு இந்த வேதத்தை பற்றி சொல்லி இதை உண்மையா நம்பி படித்து பிராக்டிக்கல் நடைமுறைப்படுத்துங்க. நம்பிக்கையோடு நடைமுறைப்படுத்தாமல் பாஷையை மட்டும் உள் வாங்கிக்கிட்டு போதும் ஓதுனா போதும், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் ஓதிட்டு இதை ரசிச்சுட்டு கேட்கறதுனால எந்த பயனும் இல்லை சகோதரர். மறுபடியும் மிகப்பெரிய கேள்வி இருக்குது, அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும். அப்போ ஒரு வசனத்தை பார்த்து இதை எப்படி நடைமுறைப்படுத்துவது, எப்படி நடப்பது, உண்மைப்படுத்துவது என்பதை பற்றி சிந்தித்தோம்னு சொன்னா ஓரளவுக்கு டிராக்டர் நோக்கி நம்ம உண்மையாளராக உண்மையாளராக வாழ்வதற்கு தான் மனித இனமே படைக்கப்பட்டது. ஆனால் பலகீனமா இருப்பார்கள், இந்த சிந்தனை வரும், அவர்கள் அதை சரி செய்து கொள்வார்கள் தொழுகை மூலமாக. பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் உதவி தேடுங்கள். பொறுமையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இல்லையா, நீங்க தொழுகை நடக்கும் பொழுது ஓடி வந்து கொண்டு ஒரு ரெக்கை போன் ஓடி வந்து அலோ பொறுமையா வா, டென்ஷன் இல்லாம வா, மன அமைதியோடு வா, அந்த ஒரு ரெக்கை போட்டு அடுத்தது சேர்ந்து கொள். எவ்வளவு அழகான உபதேசம். இந்த பொறுமை உபதேசத்தை சொல்றாங்களா, பொறுமையை கொண்டு தொழுகை கொண்டு உதவி கேள். அந்த வசியம் புரியுதா நமக்கு? ஆனா நம்ம எப்படி படிப்போம்? ஆஹ் நம்ம வரும்போது சீக்கிரம் ஓடி வரக்கூடாது, நீட்டு நேரம் வந்து அப்படியே நிதானமாக தொழணும் அல்லது வேகமா தொழணும். அதுக்கு அதிசயம் இதையும் செட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் உதவி கேளுங்க. பொறுமையை வாங்க, ஒரு ரெக்காய் ரெண்டு ரெக்காய் போட்டோம். சாப்பாடா பசியா, முதல்ல பசியாத்துங்க, பிறகு தொழுகைக்கு வாங்க. அல்ல பல இடத்துல என்னன்னு சொல்றான், ஆனா ஒன்று ஒன்று எடுத்து கோத்து பார்ப்பது நம்ம இடத்தில் இல்லை.
நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அதை பற்றியுடைய நாலேஜ் என்று சொல்வதை சிந்திப்ப சிந்திக்கவில்லை. திருமறை குர்ஆனை சிந்திக்க சொல்றான். சொல்லிட்டு இந்த வசனத்தை சொல்லிட்டு அடுத்தது அவங்க யார் தெரியுமான்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறானா இல்லையா? அவர்கள் யார் தெரியுமா? மறைவானவற்றை நம்பிக்கை கொள்வார்கள். மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், மறைவான விஷயத்தில் நம்பிக்கை கொள்வார்கள், தொழுகை நிலைநாட்டுவார்கள், தனக்கு கொடுத்ததில் ஜக்காத், ஜக்காத் என்றால் நல்வழி செலவு செய்வார்கள். யாரு? இந்த கேட்டகரியில் உள்ளவங்க, இரையச்சம் உள்ளவர்கள், இரையச்சவாதிகள். அழகா வசனம் சொல்லுதுங்க, கேள்வி பதில். திருமுறை குர்ஆனை நீங்க எடுத்து முழுசு முழுக்க வாசிங்க, அல்லாஹ் ஒன்று கேட்டு அதுக்கு பதிலும் கொடுத்துருவோம். அங்கதான் நம்ம மாட்ட போறோம். இதை கேள்வி கேட்டு தெரியாம போக சொல்லல, அத்தனை விடை கொடுத்து விட்டால் அந்த விடைக்கு தான் நம்ம வாழ்ந்து காட்டணும். ஆனா அது இருக்கா நம்ம கிட்ட? படிக்கிறோம், இது என்ன கேள்வி, இது என்ன பதில்னே தெரியல. அப்ப நபிமார்கள் வரலாற்றை பார்க்கிறோம், அவங்க வாழ்ந்து காட்டிய முறையை படிக்கிறோம், அதை எடுத்து தனிப்பட்ட முறையில எழுந்து அமர்ந்து எத்தனையோ வேலைகள் செய்கிறோம், தொழில்கள் செய்கிறோம், பல ஆயிரம் சம்பாதிக்கிறோம், பல லட்சம் சம்பாதிக்கிறோம். அது கொஞ்ச நேரம் ஒதுக்கி ஆதம் நபியை பற்றி எத்தனை இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அதை கோர்வையாக கோர்த்து ஒன்று சேர்த்து பாருங்கள், அதோட விளக்கும் திறன் கிடைச்சிடும். ஒரே ஒரு நபிக்கு மட்டும்தான் தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்கிறான். திருமறை குர்ஆன் என்ன சொல்றது? பன்னெண்டாவது அத்தியாயம் ஒன்னிலிருந்து நூத்தி பதினோரு வசனம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றை தான் கோத்த மாதிரி ஒன்று கையில சொல்றான். மற்ற வசனங்கள் அங்கும் இங்கும் அங்கும் இங்குமா இருக்கும் என்று ஒன்று சேர்க்கணும். இது ஒன்று சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அது கோர்த்து நூத்தி பதினோரு வசனம், அழகிய வசனம். அதுலயும் அல்லாஹ் என்ன சொல்றாங்க? இது அதுலயே இந்த இந்த திருமறை குர்ஆன் தெளிவான வேதம். ஸ்டார்டிங்ல எல்லாம் என்ன சொல்றாங்க? யூசுப் நபி வரலாற்றை எடுத்து படிங்களேன், இது தெளிவான வசனம், தெளிவு, பிசுறு கூட தட்டக்கூடாது, நம்பிக்கை கொள்ளணும். எப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை திருமறை குர்ஆன் வேதம் நமக்கு நல்ல அறிவுரையாக சொல்லித் தருகிறது. ஆனால் நாம் அதை சிந்தித்து பார்க்காததினால் நாம் அது பலகீனம் அடைந்தவர்களாக இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதை சிந்திக்கக்கூடிய மக்களாக எந்த வசனம் எடுத்தாலும் சிந்தித்து படித்து கற்றுக்கொண்டோம் என்றால் அதுதான் வெற்றி என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த உரையில் நாம் அறிந்து கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.